கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஆகஸ்ட் 31ஆம் தேதி முதல் செப்டம்பர் 6ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த வார ராசி பலன்களை இப்போ பார்க்க போகிறோம். நம்முடைய சந்திர கிரகணத்தோடைய வீடியோ போட்டிருந்தோம், பயங்கரமான ஆதரவு கொடுத்துருந்தீங்க, மிக மிக நன்றி. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இருக்கிறது இருக்கப்படியே அப்படியே சொல்லியிருக்கேன் நான். இது ஏற்றி இறக்கி எதுவுமே இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக சொன்னது. அதில் மெயினாக யூஎஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சரியா இல்லைன்னு சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பயங்கரமான டஸ்ட் ஸ்டாம் ஏதோ வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதோ ட்ரமாட்டிக் ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் ஏதோ எடுத்து சரியா இல்லாமல் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக சந்திரகிரகணத்தோட விளைவுகள் தான் அது. மெயினாக யூஎஸ்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் அது கிரகணத்துக்கு முன்னாடி அதோடைய வேலைகள் காட்டிடுது ஒன்று. ஸோ இப்போ இந்த ஒரு வாரத்தில் மெயினாக என்னன்னா ஓணம் பண்டிகை. ஸோ மலையாளிகள், மலையாள வாழ் நபர்களுக்கு, மலையாளத்தில் பேசக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே, இன்ஃபேக்ட் எல்லோருக்குமே திருவோணம் வந்தல்லோ. அதனால திரு ஓண நட்சத்திரத்தன்னைக்கு ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். பலி சக்கரவர்த்தி மகாவிஷ்ணு ரெண்டு காம்பினேஷன் தான் இந்த ஓணம் பண்டிகையை மிகப்பெரிய அளவுக்கு நிலைநாட்டக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறது. ஸோ எல்லோருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருங்க, எல்லாம் நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டு நல்லா சுவாமியை வழிபாடு பண்ணுங்க, டெக்கரேஷன் பண்ணுங்க, அலங்காரம் பண்ணுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். ஆசீர்வாதம், தெய்வ ஆசீர்வாதம் தான் எல்லாருக்குமே முக்கியம். அது நல்லா இருக்கட்டும். அதுல மெயினா பாத்தீங்கன்னா 31, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுல மெயினா 31, 1, 2 4மே வந்து சூப்பர் நாட்கள். யாருக்குன்னு கேட்டா கடகம், விருச்சிகம், மீனத்துக்கு சூப்பரான நாட்கள். கடகம், விருச்சிகம், மீனத்துக்கு அருமையான ஒரு நாட்கள். 1ஆம் தேதி திங்கட்கிழமை வரைக்குமே சூப்பரா இருக்கு. மோஸ்ட்லி எல்லாரும் லீவ்லாம் போயிருவீங்கன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஆமா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தனுசுக்கு வந்து ஒரு 2-3 நாள், தனுசு மேஷம் சிம்மத்துக்கு ஒரு 3 நாள் டாப்பா இருக்க போகுது. 2, 3, 4.
அதுக்கப்புறம் மெயினா பாத்தீங்கன்னா பயங்கர ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸா பல விஷயங்கள் நடக்கும். கன்னி, மகரம், அதுக்கப்புறம் ரிஷபத்திற்கு பெருசா நெகட்டிவ் சுத்தமா சரியில்லைன்னு சொல்ற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குழப்ப நிலை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. யாருக்குன்னு கேட்டா துலாம், மிதுனம், கும்பத்திற்கு குழப்பங்கள் நீங்காது. அதை மட்டும் பார்த்துக்கணும். ஆமா. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் 2 நாள் சின்ன சின்ன பிரச்சனைகள், மெயினா பெண்களுக்கிடையே வாக்குவாதங்கள், பெண்களுக்கிடையே பிரச்சனைகள், அடிவயிறு உஷ்ணம், யூடிஐ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துட்டு போகும். தேவையே இல்லாத செலவு ரொம்ப அதிகமாகும். ஸோ இதெல்லாம் நீங்க பார்த்துக்கணும். ரெண்டாவது, அவசியமே இல்லாத விஷயங்களை பத்தி ரொம்ப திங்க் பண்ணக்கூடாது. எந்த அளவுக்கு நம்ம கூலா இருக்கணுமோ அந்த அளவுக்கு கூலா இருக்கணும். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி மத்தியானத்துல இருந்து சூப்பரா இருக்கு. நல்லா பணம் வரும், பெரியவங்க மூலியமா அனுகூலம் ஏற்படும், வெளியூர் போனா நடக்கும். நிறைய பேர் புதுசு புதுசா விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுவீங்க, சக்சஸ் கொடுக்கும். எந்த ஒரு தடையும் தாமதமும் இல்லாம நமக்கு எப்படி வேணுமோ எது வேணுமோ எல்லாமே சூப்பரா நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு பிராப்தம். இப்போ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது பாக்யஸ்தானத்துல போய் சந்திரன் உட்கார்ந்து அது குரு பார்வையில் இருக்கிறதுனால தெய்வ அனுகூலத்துல மேஷத்துல பிறந்திருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் ஆண்களா இருந்தாலும் இந்த வாரம் கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வரன் கண்டிப்பா கிடைப்பார். தேவையான பண வரவுகள் வர வேண்டியதுன்னா தாராளமா வரும். ஸோ மோரலஸ் மேஷத்துக்கு 90% நல்லா இருக்கு. பொருளாதார ஏற்றமும் கிட்டத்தட்ட 75% நல்லா இருக்கு. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரஸ்தானம் 7ஆம் இடத்துல போய் சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. ஸோ ஃபுல்லா சந்திர பலத்துல 31, 1, 2 நாள் டாப் கிளாஸா இருக்க போறீங்க. நல்ல பலத்துல, நல்ல தெளிவான சிந்தனையோட, நல்ல ஆரோக்கியத்தோட சூப்பரா இருக்க போறீங்க. ஃபாஸ்டா இருக்க போறீங்க. சுறுசுறுப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். சுறுசுறுப்பு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஆமா. அதுக்கப்புறம் மனசுல பயங்கரமான நல்ல எண்ணங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல பிரயாணங்கள் எல்லாமே நமக்கு ஏத்த மாதிரி சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கு, which is very very positive. Yes. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அஷ்டமத்துல சந்திரன் போனாலும் குரு பார்வை இருக்கனால திடீர் செலவுகள், குழந்தைகளுக்காக செலவுகள், வீட்டுல பெரியவங்களுக்காக செலவுகள். சம்டைம்ஸ் நம்ம ஏதோ சின்னதா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சின்ன பட்ஜெட்ல இருக்கக்கூடிய விஷயம் கூட பெரிய பட்ஜெட்டா இருக்கும். ஏதாவது வாங்க வேண்டியதா இருக்கும், நமக்கு தெரியாது அந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்திரன் போய் 3ஆம் தேதிக்கு அப்புறம் மகரத்துல உட்கார்ந்துருப்பாரு சுக்கிரனுடைய பார்வையில. அதுக்கப்புறம் என்ன வரும்? பாக்யஸ்தானத்துல சந்திரன், வெளியூர் வெளிநாடு பிரயாணம், இன்ப சுற்றுலா, ஆடம்பர சுற்றுலா, சந்தோஷமான பிரயாணம், நிறைய பாட்டு, நடனம், இயலிசை, நாடகம், கச்சேரி, சந்தோஷம், சினிமா, டிராமா, ஒரே கூத்தா இருக்கும். அதாவது லாஸ்ட் 2-3 நாள்லாம் கிட்டத்தட்ட ஒரு கொண்டாட்டம் மோட்ல தான் போயிடுவீங்க நீங்க. அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். தேவையான பண வரவுகள் இருக்கும். பெண்களுக்கு அற்புதமான ஒரு சந்தோஷமும் ஹெல்த் வந்து சூப்பரா இம்ப்ரூவ் ஆகக்கூடிய வாரமா இருக்கப்படுது. சந்தோஷம் 75, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள்.
மிதுன ராசி இந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம் வந்து நம்ம எதிர்பார்க்கறதோட விரயஸ்தானத்துக்கு சந்திரபலம் இருக்கிறதுனால பண வரவுகள் தாராளமா வரும். இங்க இருந்தார் வரணும், மெயினா பணம் வெயிட் பண்ணிருக்கேன் அப்படின்னு கேட்டா மெயினா அந்த முதல் 2 நாள்லயே பணம் வரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மிதுனத்துல டைரக்டா குரு பார்வையில சந்திரனை போய் உட்கார்ந்து இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் சிறப்பா இருக்கும். நிறைய பேரோட இணக்கம், நிறைய சந்தோஷம், எல்லா காரியங்களும் ஜெயிப்பது, 4 பேருடைய உதவி நமக்கு நாடி தேடி வருவது, நம்ம நினைக்கிறோமோ இல்லையோ எல்லாம் நமக்கு சாதகமா நடக்குங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமா இருக்கிறது. பர்ஃபெக்டா நம்ம பிளான் பண்ணி ஜெயிக்கிறதுங்கிற மாதிரி சும்மா பட்டைய கலப்போம். இந்த 2-3 நாள்லாம் மிதுனத்துக்கு ரெண்டாவது நாள், அதாவது 1ஆம் தேதி மத்தியானத்துல இருந்து கிட்டத்தட்ட 4ஆம் தேதி மத்தியானத்து வரைக்கும் உங்களுக்கு ஏ கிளாஸா இருக்கு. வேற லெவல்ல விளையாடுவீங்க, அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு அஷ்டமத்துல போவார். ஸோ கொஞ்சம் டென்ஷன், ப்ரெஷர், தேவையில்லாம உடம்புல லைட்டா பிபி மாதிரி விஷயங்கள் ஏறுறது, காலில் அடிபடுறது, முட்டியில் அடிபடுறது, சின்ன சின்ன ப்ரெஷர், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், நம்பிக்கை இல்லாத தன்மை, அவசரப்படுறது, பால்பிட்டேஷன், இதெல்லாம் வரும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நீங்க பொறுமையா இருந்தா போதும், பெருசா நெகட்டிவ் ஒன்றும் கிடையாது. அதுக்கு தான் ஒரு சிம்பிள் சொல்யூஷன் சொல்றது. நரசிம்மருக்கு நைவேத்தியத்தை கொடுங்க, ஐ மீன் அபிஷேகத்தை கொடுங்க, நல்லா இருப்பீங்க. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 75-75% நல்லா இருப்பீங்க. கடக ராசி இந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எப்ப சுக்கிரன் உங்க ராசி லக்னத்துக்கு வந்தாரோ அன்னி டேட்ல இருந்து நீங்க ஸ்டார், அவ்வளவுதான். எந்த விஷயத்துல ரொம்ப திங்க் பண்றீங்களோ, எந்த விஷயம் நடக்காதுன்னு ஃபீல் பண்றீங்களோ அது எல்லாம் இப்ப நடக்கும். டப்பு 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 நடக்கும். பயணம்னு வந்தா உடனே பண்ணிடணும், செலவுன்னு வந்தா உடனே பண்ணிடணும், ஐயோ பாவம்னு தோணா உடனே ஹெல்ப் பண்ணிடணும். இந்த 3 விஷயத்தை மட்டும் தயவு செய்து கடகத்துல பிறந்தவங்க மறக்காதீங்க. இந்த வாரத்தோடைய மெயின் சூக்ஷமே அதுதான். நீங்க பண்றது 10 மடங்கா உங்களுக்கு திரும்பி வரும். அந்த அளவுக்கு அருமையா இருக்கு. சந்திரனுடைய ஸ்தானமும் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு போது பெரிய ஒரு சக்சஸ் கொடுத்துட்டு இருக்கு. நம்ம எதிர்பார்க்கறது, நடக்க வேண்டியது எல்லாமே சூப்பர் டாப்ல நடக்க போறது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சந்திர பலமும் பேசிக்கலா இருக்க போறது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நம்பிக்கையோட எல்லா விஷயத்தையும் செஞ்சா போதும். கடகத்துல பிறந்தவங்களுக்கு மெயினா ஹெல்த் சூப்பரா இருக்கும். நிறைய பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், சண்டைகள்லாம் நிவர்த்தி ஆகும். இளைய சகோதரன் சகோதரிகளோட சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வாக்குவாதங்கள்லாம் வந்துட்டு இருக்கும். அதை மட்டும் கண்டுக்காதீங்க, சரியா போயிடும். ரொம்ப பெருசா பேசும்போது தான் பிரச்சனை கொடுக்கும், பேசாம இருந்தா செட் ஆயிடும். ஸோ அற்புதமான ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்படுத்தி பெரிய அளவுக்கு ஜெயிக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்தானம். ஸோ சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 90% அற்புதமா இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான ஒரு நாட்களாக இருக்கப்படுது 31, 1 இந்த 2 நாட்களும் அதாவது வீட்டுல செலவுன்னா செலவு பிச்சுக்கும், ஏதாவது ஒரு செலவு வந்துட்டே இருக்கும், விடாம செலவு, அது சரியில்லை இது சரியில்லை, அப்படியாது அப்படியாது, ஏதோ ஒரு சங்கடம் ஏதோ ஒரு டென்ஷன்னால செலவுகள் போயிட்டு இருக்கும். பட் அதுக்கப்புறம் உங்களுக்கு அடிக்குது பாரு ஜாப் கார்டு. பஞ்சமஸ்தானத்துக்கு சந்திரன் வந்து ஃபுல் பலத்துல குருவுடைய பார்வையில உட்கார்ந்துருக்க போற. குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்கள் நடக்கும், குழந்தைகளால சந்தோஷம் ஏற்படும், மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கும், குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, எது வேணுமோ அது நடக்கும், தெய்வ அனுகிரகம் இருக்கு, நிறைய பூஜை புனஸ்காரங்கள், ஆன்மீகம், டிராவல் எல்லாத்துலயும் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மெயினா பாத்தீங்கன்னா நிறைய கோவில் குளங்களுக்கு சென்று வருவீங்க. நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும், ஆண் குழந்தை பிறக்கும். ஸோ சூப்பரான டைம் பீரியட்ல உங்களுக்கு உட்காந்துருக்கீங்கிறதே ஒரு பெரிய விஷயம் தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு லாஸ்ட் 2 நாள் 5, 6 மட்டும் போவார். அது ஒன்றும் பெருசாக ஒன்றும் நெகட்டிவ் கிடையாது. பட் ஸ்டில் கொஞ்சம் கோபதாபங்கள் கம்மி பண்ணிக்கணும். நம்ம பேச்சு தான் நமக்கு எதிரியா இருக்காருன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அதை மட்டும் நீங்க பார்த்துட்டா போதும், வேற எந்த பாதிப்பும் கிடையாது. கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க. ஸோ ஓவராலா பார்க்கும் பொழுது சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 80-80% நல்லா இருக்கிறது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா அனந்த நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கிடு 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 கிடுன்னு பணம் வரும். 3ஆம் பாவத்துல போய் சந்திரன் உட்காந்துன்னா உபஜயஸ்தானத்துல சந்திரன் சுக்கிரனுடைய பார்வையில திரிகோணத்துல உட்கார்ந்துருக்கனால மெயினா பணம் வரும், சந்தோஷம் சூப்பரா இருக்கும், எடுத்த காரியங்கள்ல வெற்றி, நம்பிக்கை உருவாகும். எது நடக்காதுன்னு நினைச்சிருக்கீங்களோ அது நடக்கும். சின்ன சின்ன டென்ஷன் ப்ரெஷர் வந்துட்டு போகும், அதெல்லாம் பெருசுபடுத்தி கூடாது. ஆனா இந்த ஒரு வாரம் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்க பொழுது உங்களுக்கு மெயினா நல்ல பணம் வரக்கூடிய பிராப்தம் தான் அதிகம். டென்ஷன் இருக்கும். சனி வக்கரமா செவ்வாயை பார்க்கறதுனால கண்டிப்பாக ஒரு சில பேருக்கு சின்ன சின்ன அதாவது இந்த what you call நம்ம கட்டி மாதிரி வர்றது, பிபி ஜாஸ்தியாகிறது, சின்ன சின்ன சராய்ப்புகள், உடம்புல பிபி சுகர் மாதிரி விஷயங்கள் அப் டவுன் ஆகுறது, இதெல்லாம் நடக்கும். மெயினா மூத்த பெண்களுக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன டிஷ்யூம்லாம் நடக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போறோம், வேற எந்த பாதிப்பும் கிடையாது. இன் ஜென்ரல் பெரிய ஒரு நெகட்டிவிட்டின்னு சொல்ற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்க பாட்டு உங்க வேலையை எடுத்து பண்ணிட்டே போயிட்டே இருந்தீங்கன்னா சூப்பரா இருப்பீங்க. நம்பிக்கை தான் வேணும், அவ்வளவுதான். பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் வரும்பொழுது உங்களுக்கு சந்திர மங்கள யோகத்துல மாட்டுவீங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான், பயப்பட வேண்டியது இல்லை. ஆமா, அதனால கண்டிப்பா உங்களுக்கு பெரிய பதவிகள்லாம் வரணும்னா வரும். சில பேருக்கு இடமாற்றங்கள் கொடுக்கும், சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுக்கும், சில பேருக்கு பசங்கனால சின்ன சின்ன ப்ரெஷர் வந்து சரியாகும். ஸோ மோராலஸ் பார்க்கும் பொழுது வீடு, நிலப்பரன்கள், வாசல்கள், வண்டி சார்ந்த விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள், கல்லூரிகள் சார்ந்த விஷயங்கள்ல வெற்றியை காணக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்தானம். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 90. முருகப்பெருமான மனசார வணங்குங்க, நல்லா இருப்பீங்க. துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் விஷயம் தேவையான பண வரவுகள் தீர்க்கமாக இருக்கும். நல்லா காசு பணம் வரும், பொருளாதாரத்துல முன்னேற்றம் கொடுக்கும், குடும்பத்துல அந்யோன்யம் இருக்கும், வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். நம்ம வேண்டாம்னு நினைச்சாலும் அது நடந்தே தீருங்கிற மாதிரி ஓடுது.
அதனால இந்த ஒரு வாரத்துல மெயினா உங்களுக்கு நண்பர்களால, இளைய சகோதரன் சகோதரிகளால, அதே மாதிரி கூட இருக்கக்கூடிய நபர்கள்னால நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறது. ஸோ எந்த விஷயத்த நீங்க நடக்கணும், இது பண்ணணும்னு இருக்கீங்களோ அது தாராளமா நடக்கும். எந்த டென்ஷனும் கிடையாது. நம்ம தான் நம்ம அந்த விஷயம் நடக்கணும் பண்ணணும் நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது நடந்து முடிச்சிடும். வேற எந்த பாதிப்பும் கிடையாது. எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு நல்லா நடக்கும். சிறந்து விளங்கக்கூடிய ஒரு பிராப்தம் உங்களுக்கு உண்டாக போகிறது அப்படிங்கிறது தான் மிக மிக நன்மையான விஷயங்கள். அதுலயும் துலாம் ராசி நண்பர்களுக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல சந்திரன் போய் திரிகோணத்துல செவ்வாய் உட்கார்ந்தனால காசு பணம் சார்ந்த விஷயங்கள்ல விரயங்கள் கம்மியாகும், செலவுகள் கம்மியாகும். ஏன்னா சுக்கிரனுடைய பார்வை இருக்கனால வராத பாக்கிகள், வராத கடன் இதெல்லாம் நடக்கும். மெயினா இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் லேண்டு, ரியல் எஸ்டேட்டு, வியாபாரம், வீடு வைக்கிறது, நிலம் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பா சக்சஸ் ஆகும். சூப்பரா இருப்பீங்க. ஸோ ஓவராலா நம்ம பார்த்தோம்னு வைங்க, பெரிய ஒரு சந்தோஷம் தான் அதிகமா எனக்கு கண்ணுக்கு தெரியுதுன்னு சொல்லலாம். ஸோ சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, 90% சூப்பரா இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கிடு கிடு கிடுகிடுன்னு புது விஷயங்களை எடுத்து பண்ணணும். தட்டி போகக்கூடிய காரியங்கள்லாம் உடனே நடக்கணும். பொறுமையாக எல்லா விஷயம் செய்யணும் அப்படிங்கிறதா என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. ஃபர்ஸ்ட் விஷயம், நிறைய பேர் அழகு ஆடம்பரத்துக்கு நிறைய செலவு பண்ணுவீங்க. திடீர்னு குரூம் பண்ணிக்கிறது, நம்மளை சூப்பரா காட்டணுங்கிற எண்ணம் உருவாகிறது, அதனால நம்ம சில இடங்கள் மாறுது, சில இடங்கள் புதுசா பண்றதுங்கிற மாதிரி ஓடும். அப்புறம் காசு பணத்தை சார்ந்திருக்கக்கூடிய தேவைகள் எல்லாமே முடியும். குடும்பம் ஒண்ணு சேரும், குடும்பத்துல நல்ல விஷயங்கள் நடக்கும், பணவரவுகள் தீர்க்கமா இருக்கும். நிறைய பேர் தங்கம் வாங்கக்கூடிய பிராப்தம், சுப செலவுகள் ஏற்படும். தெய்வத்துக்காக, குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. பொதுவாகவே நல்லா இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் விருச்சிகத்துக்கு. ஏன்னா திரிகோணத்துல சுக்கிரன் சனி உட்கார்ந்து இருக்கும்போது வேற என்ன இருக்கு, செம்மையா இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாவது, அந்த லாஸ்ட் 2 நாள் சொல்றோம்ல, 5ஆம் தேதி 6ஆம் தேதி, இந்த நாட்கள் மட்டும் கண்டிப்பா ஒரு டிராவல் இருக்கு, டிரான்ஸ்ஃபர் இருக்கு, இடமாற்றம் இருக்கு, பொருளாதாரத்துல சின்ன மாற்றம் இதெல்லாம் வரும். ஆனா ஒரு பெரிய அமௌண்ட் உங்களுடைய பேங்க்ல வந்து டெபாசிட் ஆகும். இது வந்து இந்த 6, 7, 8 அந்த டைம் பீரியட், இந்த வாரத்துல தாண்டி ஒரு நாள் இருந்தாலும் அடுத்த மண்டேக்குள்ள அது நடக்கும். ஸோ பேசிக்கலி டைம் ஜோன் வந்து உங்களுக்கு ரொம்ப மேட்ச் ஆகி கரெக்டாக உட்காந்துருக்குன்னு சொல்லலாம். பெருசா நெகட்டிவ் ஒன்றும் கிடையாது. நீங்க நினைக்கிறீங்களா அது அப்படியே நடக்கும், தைரியமா இருக்கலாம். அதுலயே நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. சந்தோஷமும் பொருளாதாரமும் கிட்டத்தட்ட 90% நல்லா இருக்கு. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் 2 நாள் 1ஆம் தேதி மத்தியானத்து வரைக்கும் செம்ம செலவாகும். நம்ம சொல்றக்கே இல்லை, அவ்வளோ செலவாகும், அவ்வளோ விரயங்கள் கொடுக்கும். என்ன பண்றதுன்னே புரியலங்கிற அளவுக்கு உங்களுக்கு விரயங்கள் கொடுத்துட்டு இருக்கும். எது ஹேண்டில் பண்றது, எப்படி போறது, எப்படி பண்றதுங்கிற கன்ஃபியூஷன்லாம் ஓடிட்டு இருக்கும். பட் இன் ஜெனரல் பார்க்கும் பொழுது ராசி லக்னத்துக்கே சந்திரன் இருக்கிறது பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. ஒரு பார்வையில சந்திரன் உட்கார்ந்து இருக்கனால பெரிய சக்சஸ் தான்.
பொருளாதாரத்துல அபாரமான முன்னேற்றம், கிடு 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 கிடுன்னு பண உயர்வு, டென்ஷன் குறையும், அவசியம் இல்லாத தொல்லை, அவசியம் இல்லாத கேள்வி இதெல்லாம் இருக்காது. பயங்கரமான மரியாதை கிடைக்கும். சென்ற இடமெல்லாம் சிறப்புங்கிற மாதிரி நீங்க ஒரு சான்றோர்களெல்லாம் மாதிரி கண்ணுக்கு தெரியுறீங்க. அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கு. இந்த வாரம் மெயினா ஏதாவது வீடு, நிலப்புறங்கள், வாசல்கள், சொத்துக்கள்னால பணம் வரும்னா வரும். ரெண்டாவது அண்ணன் தம்பி மூலியமா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஓட்டிட்டு இருந்ததுன்னா அது குறையும். சுக்கிரனுடைய பார்வை இருக்கனால பெண்கள்னால நிறைய உங்களுக்கு சந்தோஷமும் இன்ஃபேக்ட் சப்போர்ட்டும் உங்களுக்கு அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் இந்த வாரத்தில் இருக்க போகுது. ஸோ ரொம்ப நெகட்டிவிட்டியை சுத்தமாக சரியில்லைன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. எதுல நீங்க கவனமா இருக்கணும்? மெயினா முட்டி, கால் முட்டி, முதுகு தண்டுவளம், ஆசனவாயு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போதும். வேற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு தீர்வு தான். தைரியமா இருக்கலாம். ஸோ சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 75-75% நல்லா இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக சௌமிய நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானம் 11ஆம் இடத்துக்கு சுக்கிரனுடைய திரிகோணத்துல உட்கார்ந்து இருக்கறனால நண்பர்களால் லாபம், வியாபாரம் சிறந்து விளங்கும், மூத்தவங்கனால லாபம், நினைத்த எல்லா காரியங்களும் ஜெயிப்பது. பாக்கிகள் எது இருந்தாலும் சரி, 2ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு 3, 4, 5ஆம் தேதிக்குள்ள பெரிய பணம் வரும், பெரிய ஆர்டர் வரும். வெளியூர் போனீங்கன்னா உங்களுக்கு பயங்கர சிறப்பு. இருக்கிற இடத்தோட வெளியூர்ல தான் சிறப்பு. நம்ம நினைக்கிறதோட அங்கதான் நல்லா இருக்கும். எல்லாமே உங்களுக்கு எப்படி வேணுமோ அது தகுந்த மாதிரி அப்படியே மாத்திக்கக்கூடிய ஸ்தானம் இருக்கு. அதுக்கப்புறம் 5, 6, 7 சூப்பர் டைமிங். சந்திரன் போய் ராசி லக்னத்துல உட்கார்ந்து திரிகோணத்திலேயே செவ்வாய் உட்காருக்கும் போது பயமே கிடையாது. மிகப்பெரிய நன்மைகள் காணக்கூடிய வாரமா இருக்கப்படுது. வெளியூர் போறது, வெளிநாடு போறது, நம்பிக்கை உருவாகிறது, பொருளாதாரம் முன்னேறுவது, நிறைய விஷயங்கள் படிக்கிறது, புதுசா கத்துக்கிறது, ஹெல்த் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நிவர்த்தி ஆறுதுங்கிற மாதிரி சூப்பரா இருக்கு. நம்ம ஒரு விஷயத்த பிளான் பண்ணா அந்த விஷயம் தட்டி போகவே போகாது. அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கக்கூடிய ஸ்தானம். ஸோ சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் ரெண்டும் 85-85% டாப் கிளாஸா இருக்கு. நிறைய நன்மைகள் நடக்கும். ஆஞ்சநேயரை மனசார புடிச்சுக்க நல்லா இருக்கு. கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் காம்ப்ளிகேஷன் இன்னும் கவனமா தான் இருக்கணும். ஏன்னா ராகு குரு கன்ஜங்ஷன்ல இருக்கிறதுனால நித்தியமும் கண்டம் பூர்ண ஆயுசுன்னு சொல்லுவாங்க. அதாவது டெய்லியும் கீழே விழுகிறது, மேலே விழுகிறது, ஹெல்த் பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் போறது, அட்மிட் ஆகுறது, இன்ஜெக்ஷன் போடுறதுங்கிற மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைகள்ல இந்த குரு வந்து திரிகோணத்துல ஒரு முக்கியமான ஒரு ஸ்தானத்தை தாண்டணும். ஏன்னா ரெண்டுமே குருவுடைய நட்சத்திரத்திலே இருக்கிறது. அதுதான் பெரிய ஒரு பாதிப்பு கொடுக்குது. மெயினா வந்தீங்கன்னா ஓப்பனா சொன்னா யூஎஸ் தான் படு மோசமா அடி வாங்க போகுது. யூஎஸ்ல கண்டங்கள் கூட கொடுக்கும். நிறைய இடங்கள் நம்ம அதாவது எல்லாரையும் ஒரு மாதிரி விசித்திரமா அந்த கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் ஆகட்டும், கனடாவில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸு, அந்த மந்திரிகள், அந்த மெயின் பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர் யார் இருந்தாலும் அவங்கெல்லாம் ஒரு மாதிரியான ஆட்களோ அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. குரு ராகு கன்ஜங்ஷன் தான் எல்லா விதமான அப்பட்டமான விஷயங்கள்லாம் வெளியே வரும். ஸோ மெயினாக அது பார்த்துக்கணும். ரெண்டாவது, கும்பத்தில் பிறந்த நிறைய பேருக்கு இந்த ஒரு டைம் பீரியட்ல இன்ஃபேக்ட் சொன்னால் அந்த 2 நாள் சூப்பராக இருக்கு. 2-3 நாள் நல்லா, 2, 3, 4, இந்த 3 நாட்கள்ல என்னென்னலாம் ஓடுமோ அது நடக்கும். ப்ரமோஷன் வரும், பெரிய சலுகை வேணும்னு நினைச்சீங்கன்னா வரும். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு, எல்லாருடைய சப்போர்ட் ஆதரவுகள் நல்லா இருக்கு. பெருசா பயப்படுற மாதிரியோ ஐயோ இப்படி இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ற மாதிரியோ ஒண்ணுமே கிடையாது. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதுதான் நடக்கும், அவ்வளவுதான். தாயாருடைய உடல்நிலைகள் அக்கறை தேவை. மனநலம் சம்பந்தப்பட்ட கோளாறு, சின்னதா உளவியல் ரீதியான சோர்வு இதெல்லாம் இருக்கும். தெரியாத கண்டம், ஐயோ பயங்கரமா இருக்கே, ஹெல்த் பிரச்சனை வருமே, என்ன பண்றது தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலைகள் மட்டும் வந்துட்டு இருக்கும். பட் இது மேனேஜபிள். அந்த அளவுக்கு மோசமா இருக்கு சரியா இல்லைன்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை, நல்லா இருக்கும். ஸோ பேசிக்கலா சந்தோஷம் அப்படிங்கிறது 80, பொருளாதார ஏற்றம் 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அங்காள பரமேஸ்வரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய வாரம். ஏன்னா உங்க ராசி லக்னத்திலிருந்து பார்க்கும்போது 10ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. குரு பார்வையில அடிக்க போறாரு. 2, 3, 4 ஜாக்பாட். வேலை கிடைக்காத பல பேருக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். வெளியூர் போவீங்க, வெளிநாடு போவீங்க, ஆஸ்திரேலியா போவீங்க. பெரிய சக்சஸ் கொடுக்கும். இந்த வாரம் நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது நடக்கும். அதுக்கப்புறம் லாபத்துல உட்காந்து திரிகோணத்துல செவ்வாய் இருக்கறனால கண்டிப்பாக மூத்த பெண்கள் மூலியமா நமக்கு லாபங்கள், பொருளாதாரத்துல முன்னேற்றம், நினைக்கிற எல்லா காரியங்களும் சக்சஸ். ரொம்ப பதுசா ஒரு சில விஷயங்கள் பார்த்து ஜெயிக்கிற மாதிரி வரும். அது உங்களுக்கு பெரிய ஒரு லக்கு, சந்தோஷத்தை கொடுக்குது. மிகச்சிறந்த வாய்ப்புகளை தேடி வரும். நம்ம எதிர்பார்க்க மாட்டோம், ஆனா நமக்கு வர்றது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சிறப்பா இருக்கும். எல்லாத்துலயுமே நமக்கு எப்படி வேணுமோ ஏது வேணுமோ அது அப்படியே நடக்கக்கூடிய ஸ்தானம் அற்புதமா இருக்குன்னு சொல்லுவோம். மிகப்பெரிய நம்பிக்கை, நிறைய சந்தோஷம், துக்கத்திலிருந்து வெளிவருவது, இந்த மாதிரி ரொம்ப ஒரு பாசிட்டிவான டைம் ஃப்ரேம்ல பயங்கர குஷியா ஆனந்தமா சந்தோஷமா நீங்க மாறக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு ஏற்படப்படும். ஸோ பேசிக்கலி வந்து மீனத்துல பல பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளியே வர போறீங்கிறது தான் உண்மை. ஒரு சில பேருக்கு செலவுகள் இருக்கும். 1ஆம் தேதி சாயங்காலம் வரைக்கும் செலவு இருக்கும். அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, 85 85% இருக்கிறது. நல்லா இருக்க போறீங்க. மெயினா நீங்க காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன் 2 அம்மனை பிடிச்சுங்க, அவ்வளவுதான், லைஃப் செட் ஆயிடும். மறுபடியும் எல்லாருக்குமே ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். சந்தோஷமா இருங்க. அவியெல்லாம் பண்ணீங்கன்னா டைரக்டா ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சு விடுங்க. சாப்பிட்டு நாங்கள் எப்படி இருக்கோம்னு சொல்றோம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.